காமன் மேன், பொது மனிதர் அப்படின்ற ஒரு கோணத்திலேருந்து இதை பார்த்தா என்ன சொல்வீங்க?
சார், அது அரசுக்கு வந்து தலைக்கு வந்தது தலப்பாவோடு போச்சு. கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை வந்து ஒரு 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 வாரமாக பேசுபொருளாகி ஒரு மக்கள் விரோத ஆட்சி, அதாவது அரசு ஊழியர்களுக்கு எதிரான ஆட்சி என்பது ஒரு ஒரு போராட்டம்லாம் இருந்தது. அந்த போராட்டத்தை வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் ரீதியாக இதற்கு வந்து தீர்வு கொடுத்துருக்கார் முதலமைச்சர். இது பண ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரியை போய் கேட்டிங்கனாலும் கஜானாவில் காசு இல்லைன்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வேண்டிய ஜியோலாம் போட்டுக்குவாங்க. அப்போ இதை நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு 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 பத்து லட்சம் பேர் இதனால் பெனிஃபிட் ஆகுறாங்கன்னா, அரசு கஜானாலேருந்து பணம் போனாலும் இந்த பத்து லட்சம் பேர் அந்த பயனாளிகள் இருக்கிறாங்க அரசு ஊழியர்கள்னா, ஒரு வாதத்துக்கு அவங்க வந்து சார் சொன்ன மாதிரி வயது முதிர்வை நோக்கி போகிற காலத்தில் அந்த பணத்தை அவங்க செலவு பண்ண போகிறாங்க. இவங்க யாரும் வந்து வங்கியில் போட்டு கருப்பு பணமாக வச்சோ இல்லை அதை வந்து வரி கட்டாமல் இருக்க போகிறதில்ல. அப்போ அது என்ன ஆகுனா, அரசுக்கிட்டேருந்து மக்கள்கிட்ட போகிற பணம் திருப்பி அரசுக்கு அவர்கள் செலவு போக செலவு பண்ணும்போது அது திருப்பி வருவாயாக வரப்போகுது. அப்போ இது வந்து ஒரு தொடர்ச்சங்கிலி. இதை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கணும். அதை தாண்டி அவங்க சொல்கிற அந்த வார்த்தை, எங்களோட போராட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்து எங்களோட அந்த ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்கோம், எங்களோட அடையாளத்தை அளந்திருக்கோம். அதாவது சம ஊதியம், சம சம்பளம்.
இல்லை, ஏறத்தாழ இருபத்தி மூன்று ஆண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இது இல்லை.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி மூன்றில் ரத்து. ஜாக்டோ ஜியோன்னு ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகுது, ஒன்பது ஆண்டு நிறைவு. போராட்டம், உக்கிரமான போராட்டம்ன்றது பத்தாண்டு காலம். எடப்பாடி ப பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இது போராட்டம் நடந்தது. அப்போதும் கடுமையான ஒடுக்குமுறை ஏவப்பட்டதாக இன்னைக்கு திரு பா சிபிஎம் சண்முகம் அவர்கள் கூட அதை நினைவு கூர்ந்திருக்கிறார். ஒரு பத்து வருஷம் போராடுறாங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கு பாப்புலரான சப்போர்ட் கிடையாது. பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய அனுதாபமோ கரிசரணமோ ஒரு பெரிய அளவில் இல்லை. ஸோ அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்கள் இதை எளிதாக கடந்து வந்தாங்க.
இல்லை அது என்ன காரணம்னா, இது ஒரு சின்ன குரூப்பு தானே, இவங்க எப்படியா இருந்தாலும் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க, நம்ம எதுக்கு இதை போய் தலையிடணும்னு கூட கடந்த காலத்தில் போயிருக்கலாம். இல்லை இப்போவும் இன்னொன்று ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இது தேர்தல் நேரத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும். அதாவது ஒரு ஒரு திமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, நாற்பது சதவீத வாக்குகளை அவங்க வச்சுருக்காங்க. அந்த வாக்குகளை அவங்க காப்பாற்றணும். இன்னொன்று, இந்த அரசு ஊழியர்கள் கடந்த தேர்தலை நம்பி ஓட்டு போட்டாங்க. அப்போ நம்பி போட்ட ஓட்டவங்களுக்கு ஒரு விஷயத்த சொன்னதை செஞ்சிருக்கார் அப்படின்னு அந்த பொலிட்டிக்கல் will இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு முதலமைச்சராக நான் இருக்கிற காலத்தில் இதுக்கு முடிவு நான் கட்டுறேன் அப்படின்னு அந்த புள்ளியிலேருந்து அவர் யோசிச்சிருக்காரு. அது முதல்ல வாழ்த்துக்கள். இன்னொன்று, சார் சொல்லும்போது சொன்னார், நார்வே, ஸ்வீடன், டென்மார்க்கோட கம்பேர் பண்ணி பேசினார், எப்படி வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டார்ட் ஆகணும்னு. அப்போது அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போவோம். இப்போ என்ன ஆகிடும்னா, இதுக்கப்புறம் நம்ம ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச பாருங்கன்னு பார்க்காம டென்மார்க்கை பாருங்கள், கனடா பாருங்கள். அப்போது நம்ம வயதானவர்கள், அதாவது சிறு வயதில் இருக்கும்போது அவங்கள வேலை வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு பணிச்சுமை அது இதெல்லாம் வாங்கிட்டு வயசான காலத்தில் அவங்கள வந்து பென்ஷன் கொடுக்காம கொடு விடுறதுன்றது அது ஒரு நல்ல பார்வை இல்லை. அதாவது பெற்ற குழந்தைகள் வந்து தவிக்க விட்டாலும் அரசு உத்தியோகம்
இல்லை இல்லை அதாவது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்றது ஒரு முதுமை காலத்திலும் அதற்கு பணியாற்றிய ஊழியர்களுக்கு, அந்த அந்த அரசை நாடி இருக்கிற மக்களுக்கு தேவையான நலனை பராமரிக்கிறது, அவங்க கண்ணியமான வாழ்க்கை, பிறரை சார்ந்து வாழாத சார்ந்து இருக்காத ஒரு வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துறதுன்னு ஒன்று. கடந்த காலங்களில் இதே கோரிக்கைக்காக அரசு ஊழியர்கள் போராடினது, ஜெயலலிதா அவர்கள் போராட்ட காலத்தில் அதுக்கு எதிரான ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அவங்க சம்மரிலி டிஸ்மிஸ்ட்.
ம்
இந்திய வரலாறுலேயே ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் பேர் எந்த அரசாங்கமும் வீட்டுக்கு அனுப்பலை, டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதற்கடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்தில் இந்த கோரிக்கையை முன் வச்சு போராடினப்ப அரசாங்கத்தோட வருமானத்தில் எல்லாமே அவங்களுக்கு வந்து பென்ஷனாகவும் சம்பளமாகவும் போகுதுன்னு முழுப்பக்க விளம்பரம்லாம் கொடுத்து ஒரு பெரிய அளவில் அதை எதிர்கொண்டாங்க. இன்னைக்கு ஒன்பது பத்து ஆண்டுகள் ஏறத்தாழ இந்த கோரிக்கை நிறைவேறாதோ அப்படின்னு அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு அவநம்பிக்கையும் இருந்தது, நிறைவேறுமா நிறைவேறாதான்னு. அந்த ஸ்டேஜில் இது நடந்திருக்கு.
இல்லை, அந்த அவநம்பிக்கையை போ போட்டு போக்கியிருக்கார் இன்றைக்கி முதல்வர். முதல்ல வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் will தான். அதாவது நீங்கள் கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தலை சுத்தம், கடனாளி ஆகிடும்னு ஒரு பயம் இருக்கும். இது நம்மளால் முடியும், தமிழகத்துக்கு அதற்கேற்ற வருவாய் வரும், தமிழகத்தில் வந்து அமைதியாக இருக்கணும், தமிழகத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் வந்து ஒரு வளமான ஒரு வாழ்க்கை ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வாழணுன்ற அந்த சிந்தனைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்குறேன். இன்னொன்று, போராட்டம் பண்ணி ஒரு வெற்றியை வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதையும் நான் அதாவது சும்மா அமைதியாக வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தாங்கனாலும் இது நடந்திருக்காது. அவங்க களத்துக்கு வந்தாங்க, போராடினாங்க, அவங்க கோரிக்கையில் ஒரு சில நியாயம் இருந்தது, அந்த நியாயத்தை வந்து ஏற்றிருக்காங்க. இது கூட நான் இன்னொரு ஒரு கம்யூனிஸ்ட் அந்த சிந்தனையிலிருந்து பார்க்கணுன்னா, சத்துணவு ஊழியருக்கும் ஒரு சில கோரிக்கை இருக்குது, அவங்க ஒரு சில நேரத்தில் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்களுக்கும் அவங்களுக்கு ஒரு சில தேவைகள் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளும் ஒரு சில கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அப்புறம் தற்காலிக செவிலியர்கள் வந்து பணி நிரந்தரம் கேட்குறாங்க. இதையெல்லாமே வந்து ஒரு தாயுள்ளத்தோடு பார்க்கணும். நான் ரெண்டு விஷயம் ரொம்ப சிறப்பு தெளிவாக சொல்கிறேன். அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை நல்லா கொடுங்க, லஞ்ச லாவண்யம் வாங்கினாங்கன்னா தூக்கி சஸ்பெண்ட் பண்ணுங்க, இது செய்யுங்க.
இல்லை, அது இன்னொரு சப்ஜெக்ட்.
இல்லை இல்லை சார், அதுவும் பிரச்சனை. அதாவது வளமான ஒரு
ஒரு செகண்ட்,
இல்லை இல்லை இந்த பட்ஜெட்ரி எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமாகலாம் இன்ஃப்ளேட் பண்ணி பூதாகரமாக காட்டுறாங்க.
சில விஷயங்கள்
அப்படி இல்லை, அவங்க அறிக்கையில் கொடுத்துருக்க மாதிரியே இனிஷியல் எக்ஸ்பென்ஸ் வந்து பதிமூணாயிரம் கோடி, அதுக்கப்புறம் ஆண்டு எக்ஸ்பென்ஸ் வந்து பதினோராயிரம் கோடி தான். இது வந்து தமிழக பட்ஜெட்டோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இது பெரிய அளவான நம்மளால் சமாளிக்க முடியாத பணம் அல்ல. அதை மக்களுக்கு உறுதியாக தெரியணும். இன்னொன்று, ஏதோ தமிழக அரசு ஊழியர்கள் மட்டும்தான் ஓய்வூதியம் வாங்குற மாதிரி ஒரு பிரமையை கிரியேட் பண்ணுறாங்க. பிரசிடென்ட் முதல் கொண்டு, சீஃப் ஜஸ்டிஸ் முதல் கொண்டு, பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் முதல் கொண்டு, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி முதல் கொண்டு எல்லாரும் பென்ஷன் வாங்குறாங்க. அவங்களுடைய பென்ஷன்லாம் எந்த ஆடிட்டு எந்த அப்ஜெக்ஷனும் எந்த கமிட்டியும் கிடையாது, ஆர்பிட்ரரியாகவே ஏற்றுவாங்க. அதெல்லாம் யாருமே கேட்கறதில்ல. அந்த நம்பர்லாம் போட்டிங்கன்னா புதாகரமாக வரும். அப்போ அவர்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்கும்போது ஒரு முப்பது வருடம் இருபத்தைந்து வருடம் அரசுக்காக உழைத்தவர் தன்னுடைய அந்திம காலத்தில் ஒரு மினிமம் ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்க்கறதுல என்ன தவறு?
ஓகே,
சார். இது ஒன்று ஒன்று முடிச்சுக்கிறேன். இது இதோடு நிற்காம மேபி திருப்பி திருப்பி ஆட்சிகள் வருது திராவிட கட்சிகள்னா, ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு நியூசிலாண்ட்லேயோ ஆஸ்திரேலியாவில் கன்சிடர் பண்ணுற மாதிரி அறுபது வயது நபருக்கு பென்ஷன் கொடுக்கணும். அது பிரஜையாக இருந்தாவே போதும், தமிழராக இருந்தால் போதும், உங்களுக்கு ஓட்டுன்னு ஒன்று இருந்து ஆதார் இருந்தால் போதும். தமிழக அரசு அப்படி போகணுன்ற அந்த ஒரு
ஒரு ஒரு ஐரோப்பிய நாடுகளில் நோக்கி போகணுன்ற ஒரு பரந்து விரிந்த பார்வையை சொல்றீங்க.
அப்படி ஆமாம், இது இதோடு நிற்கக்கூடாது, இன்னும் நிறைய செய்யணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.